வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கிற Spiritual Talks Tamil மக்கள் அனைவருக்கும் திவ்யன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். சரி, குரு அதிசார பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய குழப்பங்கள் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அக்டோபர் எட்டுலேருந்தே ஆரம்பிச்சதுன்றாங்க, சில பேர் வந்து நாற்பத்தெட்டு நாள்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய விதமாக கணிக்கிற விதம் இருக்குங்க. வாக்கியம் இருக்குது, பஞ்சாங்கம் இருக்குது, லைக் திருக்கணிதம் ப படி பார்க்குறோம். நம்ம பார்த்துருக்கிறது பிரகாரம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு நாள். இதுதான் பொதுவாக நம்ம ஃபாலோ பண்ணுறது. எந்தெந்த டேட்டுனா அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் இருபது, அறுபத்தி ரெண்டு நாள். ஓகேங்களா? அதில் வந்து ஃபஸ்ட்டு முப்பது நாள் அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினெட்டு வரைக்கும் ரொம்ப குரூஷியல் அதிசாரம். அதுக்கப்புறம் வந்து குருவோட வக்ரம் ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மைண்டில் வச்சுக்கிறது அறுபத்தி ரெண்டு நாள் மேஜிக் மாதிரி ஒர்க் ஆகும். நம்ம இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சொல்கிறத ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக வேலை செய்யும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வாங்க இப்போ நம்ம mesham முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியும் குரு அதிசார பயிற்சியை பார்ப்போம்.
அன்பும் வீரமும் நிறைந்த மேஷராசி மக்கள், சரிங்களா? உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்க போகுது? ஏற்கனவே நம்மளுக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சாச்சு. ஒரு மூணு நாலு மாசமாவே படாத பாடுபட்டுட்டு இருக்கோம். முக்கியமா கையில காசு தங்குறது ரொம்ப பிரச்சனையா இருக்கும். நீங்க கூடவே ஃபேமிலிலேயும் நிறைய இஷ்யூஸ் இருக்கும், சரிங்களா? இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு, தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப இந்த குரு அதிசார பயிற்சியால என்ன மாறுதல் வரப்போகுது அப்படின்றத பார்த்தா, மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு போறாரு. ஸோ உங்களுக்கு வந்து அது நாலாம் வீடு. நீங்க வந்து இருக்கிற காசை தைரியமா இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்ப இவ்வளவு நாளா நம்மளுக்கு ஒரு குழப்பத்திலே இருந்திருக்கும். இப்ப கையில வரமாட்டாங்குது, இருக்கிற காசும் பயங்கரமா செலவாகுது, என்ன பண்றதுன்னு தெரியலையே நினைச்சிட்டு இருக்கோம். இது வந்து உங்களுக்கு இந்த அக்டோபர் எயிட்டீன்ல இருந்து ஒரு டிசம்பர் இருபதுக்குள்ள, ரொம்ப அக்யூரேட்டா சொல்லணும்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து ஒரு நவம்பர் பதினெட்டுக்குள்ளேயே நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு பெஸ்டான டைம். வண்டி வாகனம் வாங்கணும்னாலும், இல்லை வீடு வாங்கணும்னாலும், நகை வாங்கணும்னாலும், ஏதாவது அசையா பொருட்கள் இல்லை அசையும் பொருட்கள், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்க வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப தலை சிறந்தது, ரொம்ப பெஸ்டானது. ஓகே, இப்போ அங்கிருந்து உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்தையும் அவர் பார்க்குறாரு. இப்போ எட்டாம் இடம் பார்க்கறதுனால என்ன ஆகுது? குரு எட்டாம் இடம் பார்க்கறதுனால உங்களுக்கு ஆஹ் வெளியே ஏதாவது காசு இருந்து வர வேண்டியது இருந்தா தாராளமாக வரும். இப்போ யாருக்கோ கடன் கொடுத்துருக்கீங்க, வாங்க மாட்டாங்க, அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் கேளுங்க, வரும். உங்களுக்கு ஒண்ணு இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம், தாராபலன் இதெல்லாம் பார்க்க தெரிஞ்ச நாள் நேரம் பார்த்து கேட்டீங்கன்னா கொடுத்த காசு தாராளமா கைக்கு திரும்பி வரும்.
ஓகே, அடுத்து பெஸ்ட் என்னன்னா, ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கும் நல்லபடியா சூழ்நிலைகள் இருக்கு. உங்களுக்கு கொடுத்த காசும் திரும்பி வர்றதுக்கு நல்லபடியா சூழ்நிலைகள் இருக்கு. முக்கியமா வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு வளர்றதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஏன்னா குரு பகவான் வந்து ஆஹ் உங்களுடைய இந்த வீட்டையும் பார்க்குற ஏழாம் பார்வைய ஆஹ் தொழில் ஸ்தானத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நீங்க ப்ரமோஷன் வேணுமா, ஆஃபீஸ்ல கேளுங்க. முக்கியமா குரு சனின்றது டாக்குமெண்டேஷன், மெயில் பண்ணி கேளுங்க. ஜஸ்ட் கேட்டீங்கன்னா பண்ணலாம்ப்பா, உனக்கு தான்ப்பா, உனக்கு பண்ணாம யாருக்குப்பா பண்ணணும், இந்த கதையெல்லாம் ஓடும். சரிங்களா? மெயில டாக்குமெண்ட் பண்ணுங்க. டாக்குமெண்ட் பண்ண டாக்குமெண்ட் பண்ண உங்களுக்கு வந்து வேலையில ரொம்ப நல்ல முன்னேற்றங்கள் அடுத்த அறுபது நாட்கள்ல ரொம்ப நல்ல சிறப்பா இருக்கும். ஸோ முக்கியமா நீங்க எதுவுமே வெளிநாடு போகணும், முக்கியமா மிடில் ஈஸ்ட், வெளிநாட்டுல மிடில் ஈஸ்ட் போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சார் என்னால மிடில் வெளிநாடு போற அளவுக்குலாம் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை சார்னா அட்லீஸ்ட் வெளி மாநிலம், வெளி ஊர், இல்லை பக்கத்துல இருக்க பிரான்ச்சுக்காவது போயிட்டு வாங்க. நூறு பேர் வேலை செய்றாங்க, அதுல ஒருத்தர் மட்டும் நீங்க போயிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுல நிறைய சிறப்புகள் சீக்கிரம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். சரியா? பன்னெண்டாம் இடத்தையும் குரு பாக்குறாரு. அதனால உங்களுக்கு வந்து நிறைய செலவு இந்த மூணு நாலு மாசமா வந்துட்டு இருக்கும். இப்பவும் இருக்கும் செலவு, ஆனா சுப செலவா இருக்கும். இப்ப சொல்லியிருந்தோம்ல, உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்ல டைம். ஸோ நீங்க செலவை வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, நகை வாங்குறதா பண்ணுவீங்க. ஸோ செலவு வந்து சுப செலவா இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லது. ஓகே, இப்ப எந்த தெய்வத்தை நான் பிடிக்கணும் இதுக்கு அப்படின்னு சுப்பிரமணியர், முருகன், கந்தன், வேலன் இல்லை, சுப்பிரமணியர். ஒரு ஒரு பேர் காரணத்துக்கும் நிறைய பவர் டிஃபர் ஆகும், நிறைய சேஞ்சஸ் நடக்கும். அதனாலதான் முருகரை பல வடிவமா நம்ம கும்பிட்டு இருக்கோம். ஸோ நீங்க வணங்க வேண்டியது அறுபது நாளைக்கு சுப்பிரமணியர். அதை செவ்வாய்க்கிழமை போய் வணங்குங்க. நீங்க நெய் தீபம் போட்டு, இல்ல நெய் தீபத்தை விட முருகருக்கு ஒன்றும் பவர்ஃபுல்லானது என்ன, கடுகு எண்ணெய். இது வந்து நார்த் இந்தியாவில ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க, மங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த கடுகு எண்ணெயில வீட்லயே தீபம் போடுங்க, உங்களுக்கு முருகர் கடாட்சம் ரொம்ப ஜாஸ்தியா வரும். இன்னொன்னு, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கடுகு எண்ணெயில எல்லாம் போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் வரும். நம்ம தன ஆகர்ஷணம் பயிற்சியில என்ன சொல்லுவோம், வீடு வாங்கணும், அந்த அமைப்பு நடக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் வீட்டுல இருந்தே பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுல ஒண்ணுதான் கடுகு. கடுகுன்றது மங்கள், மங்கள் காரகன்றது செவ்வாய், செவ்வாய்ன்றது முருகர். ஸோ இதுல நீங்க பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலன் வரும். ஸோ இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு பண வரவுக்கும் தொழில் முன்னேற்றத்துக்கும் ரொம்ப சப்போர்ட் ஆகும். எவ்வளவு பயன்படுத்தி முன்னேற முடியுமோ முன்னேறுங்க.
மேலும் இந்த குரு நம்ம வந்து இந்த குரு அதிசார பயிற்சியில் என்னென்ன நடக்கும்ன்றது நம்ம பார்த்தோம். சரி, இதை இது ஒன்று என்ன என்ன தான் நடக்குதுன்னா, இப்போ குருன்றது ஒரு கிரகம், சரிங்களா? சாமி கிரகம். இப்போ நம்ம என்னெல்லாம் நம்பிக்கையாக சொல்கிறோம், இது நம்பிக்கை மட்டும் இல்லை, இது வந்து அறிவியல். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிரகமே அப்படி தான் மூவ் ஆகிட்டு ஒரு வட்ட பாதையில் போயிட்டுருக்கு. அது சில டைம் முன்ன பின்ன போகும். அதை கணிச்சு தான் நம்ம ஜோதிட பலனாக சொல்கிறோம். இந்த அறுபத்தி ரெண்டு நாளைக்கு இது கொஞ்சம் முன்னாடி வருது. அது முன்னாடி வ சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகுறதுனால ஒரு மிதுன ராசியிலேருந்து ஒரு கடக ராசிக்கு மூவ் ஆகுது. அது மூவ் ஆகுறதுனால மற்ற ராசிக்கெல்லாம் எந்த மாதிரி தாக்கத்தை வரும், அந்த தாக்கத்தால் அந்தந்த ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு சொல்கிறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஸோ இந்த அறுபத்தி ரெண்டு நாள்ன்றது ஒரு மேஜிக் மாதிரி. நிறைய கஷ்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு மேஜிக் தர்றது. என்னன்னா மற்ற கிரகங்களை விட குருவுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, குருன்றது முழு சுப கிரகம் சொல்லுவாங்க, லைக் பியூரஸ்ட் கிரகம், சரிங்களா? பிரகஸ்பதினு சொல்லுவாங்க. இவர் தான் தேவர்களுக்கெல்லாம் குருவும் இவர் தான் சொல்லுவோம். சரி, இது வந்து பக்தி, தேவர்களுக்கு குரு, பிரகஸ்பதி, இதெல்லாம் பக்தி. சயின்ஸாவும் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர். இது வந்து இது இருக்கிற பிளானட்டுங்கள்லேயே சூரியனுக்கு அப்புறம் இது வந்து இதுதான் பெரிய பிளானட்னு சொல்லுவாங்க. இந்த பிளானட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்க உங்களுடைய எந்தெந்த வீட்டெல்லாம் அவர் பார்க்குறாரோ அதெல்லாம் பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு பணம் வரலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு எந்த அந்த தனஸ்தான வீட்டை பார்க்குறாருன்னா பணம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். கல்யாணம் நடக்கலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் அந்த கிர அந்த உங்களோட ஏழாம் வீட்டை பார்க்கும்போது கல்யாணம் கை கூட ஆரம்பிச்சிடும். தொழிலில் எனக்கு வேலையில் ஒரே கஷ்டமாக இருக்குது, அங்கங்கே லே ஆஃப் போயிட்டுருக்கு, வேலை இருக்குமா இல்லையான்லாம் எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். ஆனால் இப்போ உங்களுடைய பத்தாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடெல்லாம் பார்க்கும்போது உங்கள் வேலை, தொழில் இது எல்லாமே அமையும். குருன்றது ஃபுல் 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 சுபகிரகம். ஸோ அந்தந்த வீடு நம்ம கிளியராக சொல்லிட்டேன், இந்த உங்கள் ராசிக்கு எந்தெந்த வீட்டை பார்க்குதுன்னு, அதை இப்போ எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குதோ அது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நல்லா டெவலப் ஆகும், சூப்பராக ஒர்க் ஆகும். ஆனால் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு அப்படின்னா அப்படி இல்லை. குருவுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. என்ன சொன்னேன், எதை அவர் பார்க்குறாரோ அதை வந்து பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு சில நோய்கள் இருக்குது, அந்த நோயில் இருக்கிற வீட்டை பார்க்குற, இப்போ ஆறாம் வீடுல உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது, அந்த வீட்டை பார்க்குறாருன்னா அந்த நோயை அவர் பெருசாக்கவும் வாய்ப்பு இருக்குது. எந்த கிரகமுமே முழுசாக கெட்டதும் இல்லை, எந்த கிரகமே முழுசாக நல்லதும் இல்லை. குரு வந்து மற்ற கிரகத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்ல கிரகம், ஆனால் அவர் சிலதை பார்த்தாருன்னா பெருசாக்கிடுவார். ஸோ ஏதாவது சின்ன நோய்கள் வருது, ஏதாவது சின்ன உடம்பு முடியலன்னாலும் ஏன்னா குரு பார்க்குறாரு அதனால எல்லாமே சரியாயிடும்னு தயவு செஞ்சு உக்காந்துடாதீங்க. போயிட்டு டாக்டரை பாருங்கள், அது உங்களுக்கு சரியாகும்.
இப்போ இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன், இது எல்லாமே நடக்கும். ஆனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு இன்னும் நிறைய விஷயம் தெரியணும், எனக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் என் ஜாதகப்படி எனக்கு நிறைய விஷயம் தெரியணும், என் பிஸ்னஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியணும், என் கல்யாணத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னா கீழே இருக்க என்னோட நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தனிநபர் ஆலோசனை எடுத்து உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக தரேன். நன்றி, வாழ்க வளமுடன்.